தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பண்டிகையும் தமிழர்களின் அடையாளமாகவும் இருப்பது பொங்கல் பண்டிகை. பொங்கல் பண்டிகை என்றாலே மொத்த தமிழ்நாடும் களை கட்டும். மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை. பஞ்சாங்கத்தின்படி பொங்கல் வைக்க உகந்த நல்ல நேரம், வழிபாட்டு முறை, சூரியனுக்கு உகந்த மந்திரம் ஆகியவற்றை இந்த பதிவில் கூறப்பட்டுள்ளது. முழுமையாக இந்த காணொளியை பாருங்கள். தமிழர் திருநாள் தை திருநாள் அறுவடை நாள் என்று ஜாதி மத பேதமின்றி விவசாயிகளை போற்றும் பண்டிகையாக இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் தைப்பொங்கல் 15/1/2026 வியாழக்கிழமை வருகின்றது. பொங்கல் வைக்க உகந்த நேரமாகிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைப்பது சிறப்பு. அதாவது 4:30 மணி முதல் 6 மணி வரை பொங்கல் வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. பிரம்ம முகூர்த்தத்தில் பொங்கல் வைத்து வழிபட முடியாதவர்கள் அன்று மற்றொரு நல்ல நேரமாகிய காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை பொங்கல் வைத்து வழிபடலாம். மற்றொரு நல்ல நேரமாகிய காலை 10:35 மணி முதல் 1 மணி வரை பொங்கல் வைத்து வழிபடலாம். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அவருக்கு உகந்த அருகம்புல் மாலை சாற்றி நெய்வேத்தியமாக பொங்கல், கரும்பு, தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு, எலுமிச்சம்பழம் ஆகியவற்றை படைத்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவித்து அவரை போற்றி வழிபட வேண்டும். முக்கிய சூரிய மந்திரங்கள். காயத்ரி மந்திரம்: ஓம் அஸ்வத்வஜாய் வித்மகே பாச அஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இதை கூறி வழிபடுவதனால் ஞானம், நல்ல சிந்தனை, அமைதி ஆகியவற்றை கிடைக்கும். சக்தி வாய்ந்த மந்திரமாகிய ஓம் பாஸ்கராய நமக இதை கூறி வழிபடுவதனால் உடல் ஆரோக்கியம், அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் போற்றி போற்றி என்று சூரிய மந்திரத்தை கூறி சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த பதிவை உங்கள் உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவருக்கும் பகிருங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வேறொரு பதிவுடன் சந்திப்போம்.